Alright, மக்களே, செகண்ட் டைம் வித் ஜெயா மேக்கப். அப்படி சும்மா மின்றனா கேமரால எனக்கு ரசிக்கிறதுக்கு விட கண்ணாடியில பார்த்து ரசிக்கிறதுக்கு பயங்கரமா இருக்கு. வணக்கம் தமிழக மக்களே, நான் உங்கள் நடிப்பு அரக்கன் பிரவீன் ராஜ் பேசுறேன். Wow, what makeup by Jaya once again. Second time வந்து பயங்கரமா எனக்கு ஒரு லுக்கு கொடுத்துருக்காங்க. I also must thank Manjunath for the hair and makeup. அதாவது பிளானே இல்லாமல் டக்குன்னு வந்து நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. இதான் நம்ம பிக் பாஸ் சீசன் 9ஓட ஃபினாலே. நன்றி.
தமிழ் பிக் பாஸ் 9வது சீசன் கிராண்ட் ஃபினாலே பிரம்மாண்டமாக நடைபெற்ற நிலையில் பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக ஒரே சீசனில் இரண்டு போட்டியாளர்களுக்கு கம்ருதீன் மற்றும் பார்வதி இருவரும் ரெட் கார்டு வாங்கி வெளியில் சென்றதும் குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து இந்த 9வது சீசனின் ஃபினாலேவில் கம்ருதீன் மற்றும் பார்வதி இருவரும் வருவார்களா என்ற ரசிகர்களின் அதிக எதிர்பார்ப்பில் கம்ருதீன் மற்றும் பார்வதி இருவரும் பிக் பாஸ் ஃபினாலேவில் மாசாக என்ட்ரி கொடுத்ததை ரசிகர்கள் தற்போது கொண்டாடி வருகிறார்கள். அதேபோல் கம்ருதீன் மற்றும் கானா வினோத் அவர்களின் நட்பு மக்கள் மத்தியில் தற்போது பேசும் பொருளாக மாறி வருகிறது. குறிப்பாக இந்த சீசனின் அன்ஃபேர் எவிக்சனாக பிரவீன் ராஜ் அவர்கள் வெளியேற்றப்பட்டதும் பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில் இது பெரும் விவாதமாக எழுந்தது. இந்த நிலையில் கிராண்ட் ஃபினாலேவில் கலந்து கொள்வதற்கு முன்பாக பிரவீன் ராஜ் அவர்கள் வெளியிட்ட வீடியோவில் சக போட்டியாளரான வாட்ஸ்அப்லான் திவாகர் போல் பேசி நடித்து காமித்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவலாக சுற்றி வருகிறது. மேலும் பிக் பாஸ் 9வது சீசன் நடந்து முடிந்த நிலையிலும் தற்போது வரை பல்வேறு விமர்சனங்களையும் பெற்று வருகிறது.